அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முடிவதற்குள் ஏற்பட போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த ஜனவரி மாதத்தில் நீங்கள் பெறக்கூடிய பல முக்கியமான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே விருச்சிக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விசாகம் பாதம் 4, அனுஷம், கேட்டயம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் புதன், தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் சூரியன், தைரிய வீரியஸ்தனத்தில் சுக்கிரன், சுகஸ்தனத்தில் சனி, பஞ்சமஸ்தனத்தில் ராகு, களத்திரஸ்தனத்தில் குரு வக்ர நிலையிலும், பாக்கியஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய் வக்ர நிலையிலும், லாபஸ்தனத்தில் கேது என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 14/1/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் இருந்த சூரியன் தைரிய வீரியஸ்தனத்திற்கு மாறுகிறார். 18/1/2025 அன்று பாக்கியஸ்தனத்தில் இருந்த செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தனத்திற்கு மாறுகிறார். 28/1/2025 அன்று சுகஸ்தனத்தில் இருந்த சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தனத்திற்கு மாறுகிறார். விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாவது ராசியில் இந்த புத்தாண்டு பிறந்திருக்கின்றது. எதிர்பார்த்த தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் அமைதி பிறக்கும். உங்கள் ஆலோசனையை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். பேச்சில் ஆளுமை அதிகரிக்கும். அனுபவபூர்வமாகவும் யதார்த்தமாகவும் பேசுவீர்கள். எதிர்பார்த்த வகையில் கைக்கு பணம் வரும். தடைப்பட்ட பல காரியங்களை இனி எளிதில் முடித்து காட்டுவீர்கள். குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்திய உறவினர்கள், நண்பர்களின் சுயரூபத்தை கண்டறிந்து ஒதுக்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவீர்கள். வீண் சந்தேகம் விலகும். குடும்ப வருமானத்தை உயர்த்த அதிக நேரம் ஒதுக்கி உழைப்பீர்கள். இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது செவ்வாய் பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் தொட்ட காரியம் துலங்கும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். பாதி பணம் தந்து முடிக்காமல் இருந்த சொத்தை மீதி பணம் தந்து பத்திரப்பதிவு செய்வீர்கள். ஒரு சிலர் புது வீடு கட்டும் பணியை தொடங்குவார்கள். மகளுக்கு எதிர்பார்த்த விதத்தில் நல்ல மணமகன் அமைவார். கல்யாணத்தை விஐபிகள் முன்னிலையில் நடத்துவீர்கள். சகோதரிக்கும் நல்ல இடத்தில் வரன் அமையும். தந்தையார் ஒரு சில நேரங்களில் கோபப்படலாம், பொறுத்து கொள்ள வேண்டும். உங்களில் ஒரு சிலர் நவீன ரக மின்சார சாதனங்களை வாங்குவீர்கள். பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். இந்த ஆண்டு முழுக்க சனி பகவான் சாதகமாக இல்லாததால் மனத்தாங்களால் தாயாரை பிரிய வேண்டி வரும். தாய் வழி உறவினர்களுடனும் கருத்து மோதல்கள் வரலாம்.
குடும்பத்தினருடன் வெளியூர் பயணிப்பதாக இருந்தால் முன்கூட்டியே பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துவிட்டு போவது நல்லது. வீட்டில் களவு போக வாய்ப்பிருப்பதால் கவனம் தேவை. புத்தாண்டின் தொடக்கம் முதல் 25/4/2025 வரை உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் கேது இருப்பதால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கும் மனப்பக்குவம் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். ஷேர் மூலம் பணம் வரும். ராசிக்கு 5ஆம் வீட்டில் ராகு நிற்பதால் பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்பு தள்ளி போகும். ஏப்ரல் 26 முதல் வருடம் முடியும் வரை ராகு உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டிலும் கேது 10ஆம் வீட்டிலும் அமர்வதால் வேலை சுமை இருக்கும். வீண் பழி வரலாம். தாயாருடன் வீண் விவாதம், அவருக்கு கை கால் வலி வந்து போகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நெருக்கடிகள், இடமாற்றங்கள் வந்து செல்லும். வாகனத்தில் ஓட்டுநர் உரிமத்தை சரியான நேரத்தில் புதுப்பிக்க தவற வேண்டாம். சின்ன சின்ன அபராத தொகை செலுத்த வேண்டி வரலாம். ஆண்டு தொடக்கம் முதல் 15/5/2025 வரை குரு பகவான் 7ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களை பார்ப்பதால் உங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். அழகு அறிவு அதிகரிக்கும். மகளுக்கு அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் வரும். பழுதாக கிடந்த வாகனத்தை மாற்றுவீர்கள். உண்மையில்லாத உறவுகளை ஒதுக்கி தள்ளுவீர்கள். புதியவர்கள் சிலர் மூலம் திடீர் திருப்பம் உண்டாகலாம். மே 11 முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் குரு மறைவதால் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். திடீர் பயணங்கள் இருக்கும். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும். முக்கிய ஆவணங்களை கவனக்குறைவாக கையாள வேண்டாம். குடும்பத்தில் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். அவருக்கு சிறு சிறு அறுவை சிகிச்சைகளும் வந்து நீங்கும். தாய் வழி சொத்தை பெறுவதில் சிக்கல்கள் வந்து செல்லலாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். செலவு கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரிகளுக்கு பழைய வாடிக்கையாளர்களை ஈர்க்க புது திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். மற்றவர்கள் சொல்கிறார்கள் என நினைத்து பெரிய முதலீடுகளை போட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். பழைய சரக்குகள் விற்று தீரும். உங்களுக்கு தொல்லை கொடுத்த வேலையாட்களை மாற்றிவிட்டு அனுபவம் மிகுந்தவர்களை பணியில் அமர்த்துவீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஸ்டேஷனரி, பப்ளிகேஷன், உணவு, எலக்ட்ரிக்கல், டிராவல்ஸ், கட்டட உதிரி பாகங்களால் ஆதாயம் அடைவீர்கள். சங்கத்தின் சார்பில் கௌரவ பதவிகள் தேடி வரும். உங்களிடமிருந்து பிரிந்து சென்று அனுபவமிக்க வேலையாட்கள் மீண்டும் உங்களை தேடி வரலாம். கூட்டு தொழிலில் புதிய பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வருட முற்பகுதியில் வேலை சுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் வரலாம். மேலதிகாரிகளின் தவறுகளை மேலிடத்தில் சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டாம். சக ஊழியர்கள் உங்களை உரசி பார்க்கலாம். ஆண்டு பிற்பகுதியில் மன நிம்மதி கிடைக்கும். கணினி துறையினர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுப்பது நல்லது.
எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக கிடைக்கலாம். குலதெய்வ வழிபாடு நன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் கடுமையாக வேலை செய்திருந்தால் கூட வேறு யாராவது நல்ல பெயர் வாங்கி கொண்டு இருக்கலாம். இனி உழைப்புக்கு ஏற்ற பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் 2 நாள் நல்ல வருமானமும் 5 நாள் ஒன்றுமே இல்லாமல் இருந்திருக்கலாம். இனி வாரம் முழுவதுமே லாபத்தை காணக்கூடிய யோகமும் இருக்கிறது. வாடகை கடையிலிருந்து சொந்த கடைக்கு மாறும் வாய்ப்பு உண்டாகும். மே 14 முதல் 8ஆம் இடத்திற்கு குரு பகவான் போவதால் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். வெளி மாநிலம், வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு வருவதால் மே 18 முதல் ராகு பகவான் 4ஆம் வீட்டிற்கு வருவதால் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. கேது பகவான் 10ஆம் வீட்டில் அமருவதால் உத்தியோகத்தில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். 5இல் ராகு இருக்கும் பொழுது ஏற்பட்ட புத்திர தோஷத்தால் குழந்தைகளிடமிருந்து பிரிந்திருந்தவர்கள் குழந்தைகளுடன் சேர்வார்கள். பிள்ளைகளை நினைத்து பெருமைப்படுவீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த போட்டி பொறாமைகள் நீங்கும். யாரெல்லாம் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தார்களோ அவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். பொருளாதார சுமைகள் குறையும். கடன் எல்லாம் தீர்ப்பீர்கள். லோனுக்காக காத்திருப்பவர்களுக்கு லோன் கிடைக்கும். 7ஆம் இடம் இல்லற வாழ்க்கையில் பல்வேறு சவால்கள், பிரச்சனைகளை சந்தித்து இருக்கலாம். கடந்த 10 ஆண்டுகளாகவே தனிப்பட்ட வாழ்க்கையில் பல்வேறு விதமான கஷ்டங்களை கடந்திருப்பீர்கள். குறிப்பாக கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், காதல், தேவையற்ற உறவுகள், பழக்க வழக்கங்கள் தொடர்புகளால் ஏற்பட்டு வந்த வலி வேதனை ஆறாத வடுவாகவே இருந்திருக்கும். இந்த அத்தனை விஷயங்களுக்கும் வாழ்க்கை குறித்த ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டி இருக்கலாம். வருடத்தின் தொடக்கத்திலேயே 7வது இடத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மே மாதத்திற்குள்ளேயே சுப காரியங்கள் நடக்கும். பிரிந்து வாழ்ந்த காதலர்கள் கணவன் மனைவி ஒன்று சேரலாம். மறுமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு மறுமணம் ஏற்படும். பூர்வீக வீடுகள், ஊர்களில் குடிபெயர்வீர்கள். பழைய வீடுகளை புனரமைப்பீர்கள். வேலையில் நிம்மதி இழந்தவர்களுக்கு வேலையில் மாற்றம், பதவி மாற்றம் வேண்டுவோருக்கு மே மாதத்திற்கு பிறகு அனைத்து மாற்றங்களும் வந்து தீரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் கேது வந்து உட்காருவதால் பொருளாதாரத்தில் மந்தத்தன்மை ஏற்பட்டு கொண்டே இருக்கலாம். அந்த சிக்கலும் மாறும். 4இல் ராகு வரும்பொழுது வாகன விபத்துகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. வாகனம் பழுதாகக்கூடிய சூழல் ஏற்படலாம். தொழில்களில் ஒன்றுக்கு 4 முறை யோசித்து செயல்படுவதும் நல்லது. தாய் சொல்லை கேட்டு நடப்பது நல்லது. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் 10ஆம் இடத்திற்கு வருவதால் நல்ல பொறுப்புகளில் இருந்தாலும் கூட சூழ்ச்சி வஞ்சகம் அதிகரிக்கும். எப்படியாவது பொறுப்பில் இருந்து காலி செய்ய நினைப்பார்கள். மற்ற அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு அருமையாக இருக்கின்றது. அடுத்ததாக பாதம் 4 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். கடந்த காலமாக தடைப்பட்டு வந்த திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறையும். தம்பதிகளுக்கிடையே நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் மறையலாம். உத்தியோகம் பார்ப்பவர்கள் பின்தங்கிய நிலையில் முன்னேற்றம் காண்பார்கள். அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். கோரிக்கைகள் நிறைவேறும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். சக ஊழியர்களும் உதவிகரமாக இருக்கலாம். மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் நல்லது.